இங்கே வருகை தந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக அருமையாக என் சகோதரி உமா பேசிவிட்டு போனார். பெற்றோர்கள் வந்து செய்யலைன்னா இங்கே இருக்கிற பெற்றோர்கள்லாம் அப்போ யாரு? ஒரு ஒரு பெற்றோர்களும் முயற்சி செய்யலைன்னா நம்ம தமிழ் பள்ளியில் இருக்கிற குழந்தைகள்லாம் எங்கேருந்து வராங்க, எப்படி வராங்க? பெற்றோர்கள் மீது ஏன் வீணாக பழி சுமத்துகிறீர்கள்? நாங்கள் வாய்ப்புக்காக ஏங்கி கொண்டிருக்கிறோம். ஆறு வருடங்கள் ஆகிவிட்டது தமிழ் பள்ளியில். முதல் கண் ஆரம்பித்த பொழுது இருந்த கூட்டமா இப்பொழுது இருக்கிறது. மேல் நூற்றுக்கணக்கான குழந்தைகள் இருக்கிறார்கள். வாய்ப்பு எங்கே கிடைக்கிறது என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள் எமது பெற்றோர்கள். அதனால் வாய்ப்பை தடுப்பது யார்?
இந்த இந்த ஒலிபெருக்கி மட்டும்.
ஹலோ. ஒரு குழந்தை பிறந்த நாளிலிருந்து தாய்மொழியாம் தமிழ் மொழியை பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்க வீட்டில் கூட அப்படிதாங்க. என் பெண் வந்த பிறந்த நாளிலிருந்து நான் தமிழ் தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். குறைந்தபட்சம் நான்கு வயது வரை அ- அருமையாக தமிழ் பேசி வந்தாள்.
நீங்க பிறந்தது எந்த ஊர்ல பிறந்தீங்க பாமா? நீங்க பிறந்த ஊர் எந்த ஊரு?
நான் பிறந்தது சென்னை, தமிழ்நாடு.
சென்னையில. அங்க தமிழ் தானே பேசிட்டு இருந்திருப்பீங்க.
ஆமா, இங்கேயே என் மகள் தமிழ் தான் பேசிக் கொண்டிருந்தாள்.
இங்க அருமை அருமை.
நான்கு வயது வரை தமிழ் பேசிக் கொண்டிருந்த என் மகள் பள்ளிக்கு செல்லும் நாள் முதல் நாள் வந்தவுடன் அங்கே போன்று பேந்த பேந்த முழித்தாள். என்னமோ வித்தியாசமா பேசிக்கிட்டு இருக்காங்களே, நமக்கு தான் ஒன்றும் தெரியலையோ என்று ஒரு மாதிரி வெட்கத்தோடு பார்த்தாள். அங்கே பார்த்த அங்கிருக்கும் அனைத்து குழந்தைகளும் தன்னை விட வித்தியாசமான மொழிகளை பேசுவதையும் பார்த்தாள். அந்த மொழியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்கிரமித்தது அவளை. அதிலிருந்து அவளுடைய தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக விளங்க விலக ஆரம்பித்ததையும் நான் கண்டேன். மேலும் மேலும் ஒன் வே டிராபிக் போல நான் தமிழில் பேசவும் அவள் ஆங்கிலத்தில் உரையாடவும் இப்படியே போய்கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் தமிழ் வெகு தூரம் சென்று விட்டது எங்கள் வீட்டை விட்டு.
அப்புறம் நீங்களும் அப்புறம் இங்கிலீஷ்லேயே பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
இல்லை, நாங்கள் இன்று வரை முயன்று கொண்டுதான் இருக்கிறோம் தமிழ் பேச வேண்டும் என்று.
ஓ சரி, அருமை அருமை.
அதை முயற்சியில் வெற்றி பெறுவோம் என்று எனக்கு தெரியும்.
அற்புதம் அற்புதம்.
இதற்கு காரணம் என்ன என்று நான் சொல்ல வருகிறேன் என்றால், குழந்தைகள் வந்து சூழல் தான் காரணமாக இருக்க முடியும். தன்னை சூழ்ந்து பேசக்கூடிய அனைத்து மக்களும் ஆங்கிலத்திலேயோ பிற மொழிகளையோ பேசும் பொழுது தன் தன் மொழியை பேசுவதற்கான சில தனித்துவ நண்பர்களோ அல்லது சூழ்நிலையோ அவர்களுக்கு அமைவதில்லை. இங்கு சூழ்நிலை என்று நாம் கொள்ளும் பொழுது ஒரு நூலகமோ விளையாட்டு மைதானமோ அல்லது பள்ளி இட கூடாரமோ என்று எங்கே சென்றாலும் குழந்தைகளுக்கு தமிழ் பேசக்கூடிய நண்பர்கள் கிடைப்பது மிக மிக குறைவு. இது எல்லாருக்குமே தெரியும். மேலும் நான்கு ஐந்து மொழிகள் பேசும் விதவிதமான குழந்தைகள் இருக்கும் இடத்தில் பொது மொழியான ஆங்கிலத்தை பேசுவதுதான் நாகரிகம். நாம போய் தமிழ்ல பேசிக்கிட்டு இருந்தா யாருங்க நம்ம முகத்தை பார்த்து பேசிட்டு இருப்பாங்க? அப்படி இருக்கும்போது சூழ்நிலை காரணமாக இருக்க இருக்கும் என்பதை நான் உறுதியாக நான் சொல்கிறேன். அன்றாட வய வாழ்வில் பயன்பட முடியாத ஒரு தமிழ் மொழியாக தமிழ் நமக்கு இன்று இருக்கிறது.
பாடத்திட்டங்களில் ஆகட்டும் வேறு எந்த இடங்களில் ஆகட்டும் குழந்தைகள் தமிழ் பேசுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த சூழ்நிலையில் நாங்கள் தமிழை அப்படியே விட்டுவிட முடியாது. இதற்காக நாங்கள் மேலும் மேலும் பாடுபட்டு கொண்டுதான் இருக்கிறோம். தாத்தா பாட்டிக்கு தொலைபேசியில் அழைத்தால் தமிழ் தானே பேசியாக வேண்டும். அதற்காக வானம் கொஞ்சம் தமிழ் கற்றுக்கொள்ளேன் கற்றுக்கொள்ளேன் என்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் பிள்ளைகளை சொல்லாத நாளே இருக்க முடியாது. ஒரு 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 சின்ன உதாரணத்தை நான் சொல்ல வருகிறேன். எங்கள் வீட்டிற்கு ஒரு குழந்தை வந்தான். உன் பெயர் என்ன என்றான். சரோன் என்றான். என்ன சொன்னாய் என்று கேட்டேன். மீண்டும் சரோன் என்று சொன்னான். அவங்களுடைய அம்மா கிட்ட கேட்டேன், இவன் பேர் என்ன அப்படின்னு. தருண் தாங்க. அவன் பேரை எல்லாரும் சருண் சருண் என்று சொல்வதால் அவன் தன் பெயரை சருண் என்றே நினைத்து கொண்டான் என்றார்கள். இதே போல இன்னொருத்தர் வந்தார். அவர் வந்து தன்னுடைய பெயர் மார்க் என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். அவரை பார்த்தால் நல்ல தமிழன் போல இருக்கிறது. உங்கள் முழு பெயர் என்ன என்றால் என்று கேட்டேன். அதற்கு என் பெயர் மார்க்கண்டேயன் என்று பதில் சொன்னார். என் பெயரை முழு பெயரை இதுவரை ஒழுங்காக யாருமே சொல்லியது கிடையாதுங்க. ரொம்ப மன வருத்தத்தோடு சொன்னார் அவர். இப்படி சூழ்நிலைக்கேற்ப தமக்கே பெற்றோர்கள் இட்ட பெயரை கூட சுருக்கியும் மாற்றியும் சொல்லக்கூடிய சூழ்நிலையில நாம் வாழ்கிறோம். இப்படிப்பட்ட சூழல்கள் இருக்கும் பொழுது குழந்தைகள் மேலும் மேலும் தமிழ் பேச முயற்சிக்கிறதால் தான் இங்கே இத்தனை கலை நிகழ்ச்சிகளை நீங்கள் காண முடிகிறது. பெற்றோர்களுக்கு ஆர்வம் இல்லை என்று நீங்கள் எப்படி கூற முடியும்? பெற்றோர்களுக்கு ஆர்வம் இல்லை என்றால் யார் அந்த பிள்ளைகளை எல்லாம் சனிக்கிழமை தோறும் குழந்தைகளை வந்து தமிழ் பள்ளிக்கு அழைத்து வருகிறார்கள்?
ம்.
தமிழ் பள்ளிக்கு அனைத்து குழந்தைகள் வருவது மட்டுமல்ல, தமிழ் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது, போட்டிகளில் கலந்து வெற்றி பெற செய்வது. நூத்தி பத்து திருக்குறள் சொன்ன குழந்தை தானாகவே கற்றுக்கொண்டதா? பெற்றோர்கள் சொல்லிதானே கற்றுக்கொண்டது.
அப்படி போடுங்க. ஆமா.
பெற்றோர்களை ஏன் வீணாக பழிக்கிறீங்க?
ஆ, ஆமா ஆமா ஆமா. என்ன பிறக்கும் போது என்ன வந்து இவ திருவள்ளுவர் சொல்லி கொடுத்தாரா?
சோ பெற்றோர் இதனால் என்ன சொல்ல வருகிறது?
கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸா வச்சிருந்தாரு. ஏமா நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க நீங்க சொல்றதா சரி.
சோ பெற்றோர்கள் முயற்சியினால் தான் குழந்தை கற்றுக்கொண்டது என்றால் சூழ்நிலை காரணமாக
ஆ, ஆமா. இல்ல. ஆ,
பெற்றோர்கள் முயற் அதனால் வீணாக பெற்றோர்களை குறை சொல்லாதீர்கள்.
சொல்லாதீங்க.
பிள்ளைகள் குழந்தைகள் தமிழ் கற்பது குறைந்ததற்கு பெரிதும் காரணம் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பெரிதும் குறைந்திருந்தால் அதற்கு காரணம் சூழ்நிலையாக தான் இருக்க முடியுமே அன்று பெற்றோர்களாக இருக்கவே முடியாது.
ஆ,
ஒரு ஒரு நாளும் என் பிள்ளையை பார்த்து நான் கூட கேட்பேன் ஆசையா, அவளுக்கு பாடத்தை கேட்க பிடிக்கிறதோ இல்லையோ, துன்பம் நேர்கையில் யாழிசைத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா,
மாமா ஏன் பாட்டை நிறுத்தி விட்டார்? உங்கள் இசையில் தான் இன்னும் ஓரளவுக்கு தோன்றுது.
அன்பில்லா நெஞ்சில் தமிழில் பாடி நீ அல்லல் நீக்க மாட்டாயா கண்ணே அப்படின்னு நான் ஒரு நாள் என் பெண்ணை பார்த்து கேட்பேன்.
ஆ,
தமிழ் அவ வாயால பேசும்போது ஒரு மழலை போல, ஒரு நேற்று பிறந்த குழந்தை போல எனக்கு இனிக்கிறது.
பாமா பாமா பாமா, ராஜன்ட்ட ஒரு முறையாவது இப்படி பாடி இருக்கீங்களா நீங்க? ராஜா கேட்டாரா இல்லையா? கண்டிப்பாக. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி பாடாதனால தான் வீட்டுல குடும்பம் சுமூகமா இருக்குங்கிறாரு. ஆகவே
மேலும் தமிழ் பேசும் மாகாணத்திலேயே சென்னை தமிழ், கோவை தமிழ், நெல்லை தமிழ் என்றெல்லாம் விதவிதமாக தமிழ் மொழி வேறுபட்டு மாறுபட்டு அலங்கரிக்கப்பட்டெல்லாம் பேசப்படுகிறது. தமிழே தமிழே பேசாத இந்த ஊரில் குழந்தைகள் ஆங்கிலம் பேசுவதில் என்ன வியப்பு இருக்கிறது? ஆகவே தமிழ் பேச குறைந்திருப்ப தமிழ் கற்பது என்று கூறும் பொழுது எழுதுவது, படிப்பது மற்றும் பேசுவது என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். பேசுவது மட்டுமே தமிழ் கற்பதாகாது என்றும் கூறி வாய்ப்புக்கு நன்றி அளித்தமைக்கு வணக்கம், நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதம், அற்புதம், ரொம்ப அருமையா சொல்லியிருக்காங்க. என்ன அழகா எப்படி மறுக்க போறாங்க அப்படின்னு நினைச்ச சூழ்நிலை என்ன ஆகுதோ அப்படின்னு நினைச்சேன். சூழ்நிலைக்கு ரொம்ப சிறப்பா சொல்லி பாட்டெல்லாம் வேற பாடிட்டாங்க. அப்படி இப்ப அந்த இப்படிலாம் சொல்றதை பார்த்தா அவங்களெல்லாம் நல்ல வேளை ஒரு லாரி நிறைய அழைச்சிட்டு வந்துட்டாங்க, கவலையே இல்லை நமக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க உண்மையா அவங்களெல்லாம் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவங்க இருக்காங்க. அதனால இப்ப அடுத்ததாக இந்த அன்பிற்குரிய சகோதரி திருமதி பாமா அவர்களை எதிர்த்து பேசுவதற்கு ஒரு சரியான ஆண்மகன் வேண்டும் என்றால், தைரியம் உள்ளவர் வேண்டும் என்றால், வீட்டிலே வெற்றி பெற முடியாவிட்டால் இங்காவது வெற்றி பெறுவோம் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய தம்பி மணி அவர்களை அழைக்கிறேன். அவர் உற்சாகமாக கைதட்டி அவரை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.